காலநிலை ஓரளவு வழமைக்கு திரும்பி இருக்கிறது, அப்படித்தானே?
விட்டு பிடித்திருக்கிறது மழை. ஆனா பனி வந்து தொடர்ச்சியாக பனி சூழ்ந்த ஒரு காலநிலை காணப்படுகிறது, தென்படுகிறது.
அப்ப சனி ஞாயிற்றுக்கிழமையில நீங்க பனியை காண்டீங்களா? அப்ப எழும்பி இருக்கிறீங்க வெள்ளனே அப்படி.
ஓ கண்டனா என்னைய கண்டு சிரிச்சுது பனி. ஓ ஹாய் பிரதர். அப்ப இப்படியெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் ஆஸ்திரேலியர்கள் இன்றைக்கு நிம்மதியா தூங்குவாங்க. இன்றைக்கு அவங்க யாருமே வேலைக்கு போயிருக்க மாட்டாங்க.
அவர்களுக்கு அங்கே விடுமுறை.
விடுமுறை, பொது விடுமுறை.
காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன?
காரணம் என்ன? காரணம் இன்றைக்கு அவங்களுக்கு பப்ளிக் ஹாலிடே,
அதான் என்ன காரணம்?
ஆஸ்திரேலிய தினம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க.
அதுதான் காரணம்.
அது மட்டுமல்லாமல் அங்கே ஒவ்வொரு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பல 280க்கும் அதிகமான நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்கிறவர்களுக்கு குடியுரிமை கொடுக்குறாங்களாம்.
குடியுரிமை என்று சொல்லும் போதுதான் ஒரு ஞாபகம் வருகிறது.
ம்
அண்மை கால இந்த குடியுரிமையை பறிக்கிற விஷயத்துல கூடுதல் கவனத்தை ஈர்த்தவர் டொனால்ட் ட்ரம்ப். அவர் அமெரிக்க ஜனாதிபதி ஆகிறதுக்கு முதலே இது சம்பந்தமான பல விடயங்களை சொல்லியிருந்தார்.
ம் ம்
அமெரிக்க ஜனாதிபதி ஆன பிறகும் கூட இனி தங்களுடைய நாட்டில் வந்து வசிக்கின்றவர்கள், குறிப்பாக குடியுரிமை பெறாதவர்கள் பெற்றெடுக்கின்ற பிள்ளைகளுக்கு நாட்டினுடைய குடியுரிமை வழங்கப்பட மாட்டாது என்று சொன்னார்.
ம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆக இப்ப ஆஸ்திரேலியாவில் இருக்கிற இலங்கை, இந்தியா, அதே மாதிரி அமெரிக்கா, பிரேசில், பிரான்ஸ், இப்படி நாட்டவர்கள், தென்னாப்பிரிக்கா, இப்படி பல நாடுகளை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க தானே. அவங்களுக்கு ஆஸ்திரேலிய பிரதமரால் இங்க வாங்கோ அந்தோனி இருக்கிறார் தானே, அவர் கூப்பிட்டு குடியுரிமையை இப்படி கொடுத்துட்டு இருக்காராம்.
பாருங்களேன், இவர்
வாழ்த்துக்கள், இதை அப்படிங்க உங்களுக்கு, நீங்க இலங்கையை நாட்டவர், ஆனால் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறீங்க தானே நீண்ட நாள், நான் உங்களுக்கு ஆஸ்திரேலியா குடியுரிமை தாரேன் அப்படிங்க
இந்தாங்க இந்தாங்க. என்ன
தாராரா.
அப்படி அவர் அங்க செய்ய, இங்கால டொனால்ட் ட்ரம்ப் வந்து இல்ல தரமாட்டேன்னு சொல்றார்.
ம்
குடியுரிமை மட்டும் கிடையாது, அவர் பல நாடுகளுக்கு வழங்கி வந்த நிதி உதவி அவற்றையும் நிறுத்துகிறார்.
ம்
அதிரடி உத்தரவுகளை பிறப்பிக்கிறார். அமெரிக்கா அமெரிக்கா அமெரிக்கா, அமெரிக்காவுக்கு தேவை இதுதான், அமெரிக்காவினுடைய வளர்ச்சிக்கு இதுதான் தேவை, அமெரிக்காவினுடைய உயர்வுக்கு இதுதான் தேவை, அமெரிக்காவுக்கு தேவையானதை மட்டும்தான் நான் செய்வேன்.
ம் ம் அதிரடியான முடிவுகளை டொனால்ட் ட்ரம்ப் எடுத்துக்கொண்டிருக்கார். ஆனா அவரை பற்றி ஒரு சுவாரஸ்யமான செய்திகளும் வந்திருக்கிறது.
அதாவது அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்று முதல் வாரத்தில் அவர் சொன்ன பொய்கள் என்ற ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஓ, பட்டியல் வந்திருக்கு. அந்த பட்டியலை நான் படித்து பார்த்தேன். ஒரு கிழமைக்குள்ள என்னென்ன பொய் சொன்னார் டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி. பெரிய பொய் இல்ல, அந்த அரசியல் காலங்கள்ல அவரோட வெற்றி குறித்து தான் சின்ன சின்ன அடிச்சு விட்டுருக்கார், பில்டப் அடிச்சு விட்டுருக்கார். ஆனா கருத்து கணிப்பை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர் சொன்னதுக்கும் இதை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது சிறிய சிறிய வித்தியாசங்கள் தான் இருக்கு. மனசுல என்னன்னு சொன்னா மிகப்பெரிய வெற்றி, அந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்திருக்கிறார்.
ஓ, இப்படி அவர் என்ன தெரியுமா நினைப்பார், இதெல்லாம் பார்த்துட்டு இந்த கருத்து கணிப்பு, இந்த அறிக்கை இதெல்லாம் பார்த்துட்டு விமானம் ஒன்று ஆகாயத்துல பறக்கும் போது கீழே இருந்து இப்படி கல் எடுத்து எறிகிற மாதிரி தான் இதெல்லாம், நான் பறந்து போய் கொண்டே இருப்பேன், என்னை யாராலும் தடுக்க முடியாதுன்ற மாதிரி தான் அவர் சொல்லுவார்.
ஓ
என்ன அவர்கிட்ட பேச்செல்லாம் அப்படி தானே, ஸ்டைலானது தானே.
ம்
என்ன 43 வயது சரியா.
ம்
அவருடைய பேர் வந்து லூயிஸ் கிரிஜாபா.
ஓகே.
இவர் அவரோட மனைவியோட ஒரு இடங்களுக்கு போயிருக்கிறார். மனைவியின் ஆசைதான், மனைவியின் ஆசையை நிறைவேற்றுகின்ற கணவர் என்று வைங்களேன்.
ஓம்
ஆனா இந்த கணவர் சாதாரணமான ஆள் கிடையாது.
சும்மா கணவன் இல்ல, போலீசாரால் தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். அதுவும் அமெரிக்காவில் பல போதை பொருள் கடத்துற மன்னனாக காணப்படுகிறார்.
ஓ
பல கொலை குற்றங்களும் இவர் மீது இருக்கிறது.
இப்ப படத்துல நீங்க இந்த பில்லா அந்த மாதிரி கேங்ஸ்டர்ஸ் மாதிரி இவரும் ஒரு கேங்ஸ்டரா அமெரிக்கால.
ஓ ஓ அமெரிக்காவில் பாருங்க பா.
அப்ப தேடப்படுற நபர். மனைவியும் அப்படித்தான் கூடவே அந்த பில்லா படத்துல கூட அப்படி நயன்தாரா ஸ்டைல நடந்து வர்ற மாதிரி அஜித்தோட அந்த மாதிரி.
ஓ கவர்ச்சி உடைகளை எல்லாம் கவர்ச்சி உடைகளை அணிந்து கொண்டு அவங்க Facebookல சமூக வலைத்தளங்கள் எல்லாம் உடனே உடனே எங்க போறாங்களோ உடனே உடனே போட்டோ பிடிச்சி போடுறதுதான்.
ம் ம்
பெரிய பெரிய விருந்தகங்கள் எல்லாம் போய் சாப்பிடுவாங்க.
ஓ
அதுக்கு முன்னுக்கு ரெண்டு போஸ்ட் கொடுத்து Facebookல போடுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு இருக்கிற ஒரு வித்தியாசமான ஒரு தனித்துவம்.
ஆமா ஆமா ஆமா. விருப்பம் சில பேருக்கு சில மாதிரியான விருப்பங்கள் இருக்குதானே.
ஓ சாப்பாடெல்லாம் பிடிச்சு பிடிச்சு போடுவாங்க தானே Facebookல.
அந்த மாதிரி இந்த இந்த பெண், அதாவது இந்த கள்ளக்கடத்தல் கும்பலுடைய தலைவனாக இருக்கிற இந்த மனிதருடைய, இந்த நபருடைய, லூயிஸருடைய மனைவிக்கு
லூயிஸோட மனைவியால மாட்டுப்பட்டுட்டார் லூயிஸ் போங்க.
போற இடத்துல எல்லாம் படம் எடுத்து போடுறது ஒரு பழக்கமா இருக்காம்.
ஓ
அதால இப்போ பிடிபட்டு கைது செய்யப்பட்டு உள்ளே, அதாவது லண்டன்ல பிடிபட்டிருக்காரு.
அண்மையில லண்டனுக்கு போனவர் மனைவியோட.
ம் ம் ம்
லண்டன் பாலம், அதே மாதிரி லண்டன்ல இருக்கிற பிரசித்தி பெற்ற இதுல எல்லாம் கடற்கரையில நின்று எடுத்திருக்காங்க. இதுக்கு முதல் பிரான்ஸ்லயும் போய் ஈபிள் கோபுரத்துக்கு முன்னுக்கு போட்டோ போட்டவங்க.
ம் ம் ஆமா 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 ஆமா. அதாவது எங்க போனாலும் இப்படிதான். ஐஃபில் கோபுரத்திலையும் படம் எடுத்து போட்டாங்க. இப்ப பாருங்க, இந்த பில்லா படத்துல முதல் அஜித், அது அஜித் படத்துக்கு முதல் ரஜினி தான் ஒரிஜினல் பில்லா வந்தது.
ஓ
இப்ப ரஜினின்ற அதுக்கு முதல் பில்லா வேற ஒரிஜினல் இருக்கு.
ஓ
அந்த ரஜினின்ற பில்லா இருக்குதுன்னு அது 1980 வந்தது.
ம்
அதுல ஸ்ரீபிரியா அந்த மாதிரி தான் இதை பண்ணும்.
ம் ம்
அதே மாதிரி இப்ப 2007 வெளியாகிய அஜித் நடித்ததுல நயன்தாரா, அந்த மாதிரி தான் இந்த பண்ணுமா.
ஓ
அப்ப பாருங்களேன், இந்த மாதிரி கள்ளக்கடத்தல் கும்பலுடைய தலைவர்கள் இந்த மாதிரியான சில அழகான பெண்களை விரும்பி காதலித்து திருமணம் முடிச்சு கொள்றது. பிறகு அவர்களோடு இப்படி போற வர இடங்களை படம் எடுத்து போடுறதை வச்சு இந்த பேக்ரவுண்டை வச்சு வச்சு பிடிச்சிருக்கிறாங்க.
ம் ம் போலீசாருக்கு அது உதவியா இருந்திருக்கு.
ஓ, பின்னால் தெரிகிற படங்களை வச்சு கைது. எப்படி கடற்கரை தானேன்னு சொல்லி படம் எடுத்து போட்டிருக்காங்க.
பாருங்க, வளமையா லூயிஸ் கூட்டிட்டு போற இல்லையா, ஆனா இந்த முறை கூட்டிட்டு போயிருக்காரு.
இல்ல இல்ல, கூட்டிட்டு போனாலும் கூடுதலா அவரோட இருக்கிறது குறைவாம். எங்கேயாவது போனா விட்டுட்டு வேற அவர் வேற வேற பிசினஸ் வேலையில திரி வேறாம். ஆனா இந்த மாதிரி கூடவே இருந்திருக்கிறார்.
சிக்கிட்டான் சிங்க.